இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெட்டு கலப்பையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பாத்தி போடுறதுக்கு அந்த கலப்பையை பார்த்துட்டு அதே வந்து கொஞ்சம் எனக்கு பெட்டு போடுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி தர முடியுமான்னு நிறைய பேர் கேட்டீங்க. அப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நிறைய ஷேர் பண்ணீங்க. இது மாதிரி தான் வேணும், இது மாதிரி தான் கேட்குறோம் அப்படின்னீங்க. ஸோ நம்ம அவங்களுக்காக தான் நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மினி டிராக்டருக்கும் இந்த பெட்டு கலப்பை ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டிக்குமே நம்ம பெட்டு கலப்பை ரெடி பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு வேணுங்கிறவங்க யாராக இருந்தாலும் மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே கேட்டிங்கனாலும் நம்ம டெலிவரி பண்ண முடியும். இந்த கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா மினி tractor வந்து 2 அடி அகலத்தில் வந்து நீங்கள் வந்து பெட்டு போட முடியும். அதே வந்து பெரிய வண்டிக்கு வந்து 3 அடியில் வந்து நீங்கள் பெட்டு ரெடி பண்ணலாம். மழை வந்து கொஞ்சம் இங்கே அதிகமாக பெய்யறதுனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த கலப்பையை வந்து இன்னும் ரன்னிங் வீடியோ வந்து நம்ம எடுக்க முடியல. ஸோ கஸ்டமர்ஸ் யாராச்சும் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க சைடில் வந்து மழை இல்லை அப்படிங்கும் போது அவங்களுக்கு கம்பல்சரி நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கோம். அவங்க வீடியோ அப்படி அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னா உடனே வந்து நம்ம சேனலில் யூடியூப்லேயும் போடுறோம், Instagram பேஜ்லேயும் போடுறோம். நீங்கள் போய் பார்க்கலாம். இதோட ப்ரைஸ்லாம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ப்ரைஸ் எவ்வளோங்கிறத நாங்கள் கிளியராக சொல்கிறோம். யூஸ் பண்ணுறதுக்கான பர்பஸ் என்னென்னா, அந்த தண்ணி கட்டும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில இதில் வந்து வேர் அழுகிடும். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் மண்ணை அணைச்சி உயரப்படுத்துறதுக்காக இது யூஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட இது மட்டும் கிடையாது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 மாடல் வந்து கலப்பெல்லாம் நம்ம வந்து இந்த வருஷத்தில் நம்ம அடுத்தடுத்து நம்ம பண்ணலான்ட்டு இருக்கோம். எல்லாமே நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் ஒன் பை ஒன்னாக நாங்கள் பண்ண முடியுது. ஸோ நீங்கள் அடுத்தடுத்து வந்து நீங்கள் ஒரு ஒரு வீடியோஸை பார்த்துட்டு இப்போ யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வந்து அதை கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு சொல்லுங்கள். வேறு என்னென்ன கலப்பெல்லாம் உங்களுக்கு தேவைங்கிறதையும் நாங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நாங்கள் எங்களால் முடிஞ்ச இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.